சொந்த வீடு இருந்தும் இறந்த மூதாட்டியின் உடலை வீட்டிற்குள் அனுமதிக்க மறுத்த மருமகள். மனித நேயத்துடன் அனைத்து சடங்குகளையும் செய்து தங்களது வீட்டில் இறந்த உடலை வைக்க அனுமதி அளித்து இறுதிச் சடங்கு நடத்திய பக்கத்து வீட்டுக்காரர். pudukottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ளது ஆவணந்தாங்கோட்டை கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த மீனம்பாள் வயது 65. இவரது கணவர் நடேசன் ஏற்கனவே இறந்துவிட்ட நிலையில் மீனம்பாளுக்கு ஒரு மகன் முருகன். அவரும் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு விபத்து ஒன்றில் காலமானார். இந்த நிலையில் மீனம்பாளின் வீட்டில் மருமகள் லதா மட்டும் வசித்து வந்த நிலையில் மாமியாருக்கும் மருமகள் லதாவுக்கும் மனக்கசப்பு இருந்த நிலையில் வீட்டின் தாழ்வாரத்தில் தனியாக சமைத்து வாழ்ந்து வந்தார் மீனம்பாள். இந்த நிலையில் மீனம்பாளுக்கு மூன்று மகள் இருந்த நிலையில் அறந்தாங்கில் வசித்து வரும் இளைய மகள் விமலாவின் வீட்டிற்கு சென்றிருந்த நிலையில் திடீரென மீனம்பாள் அங்கேயே இறந்து விட்டதைத் தொடர்ந்து அவரது பங்காளிகள் மீனம்பாளின் உடலை சொந்த ஊரான ஆவணந்தாங்கோட்டை சொந்த வீட்டிற்கு எடுத்து வந்தனர். வீட்டிற்கு கொண்டு வந்த உடலை வீட்டிற்குள் அனுமதிக்க மறுத்த மருமகள் லதா பங்காளிகளுடன் சண்டையிட்டு உள்ளார். வீட்டிற்குள் உடலை வைத்தால் நடப்பதே வேறு என்றும் தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் மிரட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து செய்வதறியாது குழம்பி போயிருந்த பங்காளிகளின் நிலையை பார்த்த பக்கத்து வீட்டு உறவினரான இளஞ்செழியன் இறந்தவரின் உடலை அவரது வீட்டில் வைக்க சம்மதித்து அனைத்து சடங்குகளையும் தானே செய்து கொள்வதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட்ட பங்காளிகள் மீனம்பாளின் உடலை பக்கத்து வீட்டு இளஞ்செழியன் வீட்டில் வைத்தனர். துக்கத்திற்கு வருபவர்கள் எல்லோரும் இளஞ்செழியன் வீட்டில் வந்து துக்கத்தை கண்டுவிட்டு அங்கேயே இருந்தனர். மீனம்பாளின் சொந்த வீட்டிற்கு யாரும் செல்லவில்லை. அவரது வீடு திறந்து கிடந்தது. வீட்டில் மருமகள் மட்டும் இருந்தார். அவர் யாரும் சென்று கண்டு கொள்ளவில்லை. இறந்த உடலை கூட சொந்த வீட்டிற்குள் அனுமதிக்கவில்லை என்று அனைவரும் வருத்தமாக பேசிக் கொண்டனர். எந்த குறையும் இல்லாமல் மேலக்கச்சேரியோடு மூதாட்டியின் உடல் ஆவணாங்கோட்டை மயான கரைக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதிகமான உறவினர்கள் துக்கத்தில் கலந்து கொண்டு இறுதி வரை மயான கரை வரை சென்று வந்தனர். எதையும் எதிர்பாராமல் உதவி செய்த இளஞ்செழியன் குடும்பத்தினரை ஊரே பாராட்டி சென்றனர்.